பிரதேச செயலகத்தின் உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை வலியுறுத்தி ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் இன்று காலை ஈடுபட்டனர். தலவாக்கலை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக ஆரம்பித்த பேரணி தலவாக்கலை நகர் வரை சென்று மீண்டும் பிரதேச செயலகத்தை அடைந்துள்ளது. ஒன்றிணைந்த தொழிற்சங்க குழுவினர் கவனஈர்ப்பு போராட்டத்தினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
23ஆம் ஆண்டு புதிய பிரதேச செயலகம் இங்கு தொடங்கப்பட்டது. இப்பொழுது 2 வருடங்கள் ஆகிவிட்டது. எங்களுக்கு ஒரு நிரந்தர கட்டிடம் இல்லாது மிக பெரும் குறையாக இருக்கின்றது. இதனால் மக்களுக்கும் எமக்கும் இடையில் பல முரண்பாடுகளும் தோன்றுவிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. உடனடியாக அரசாங்கம் இந்த தலவாக்கலை பிரதேச செயலகத்தை முறையாக நடத்துவதற்கான போதுமான வசதி கொண்ட ஒரு கட்டிட வசதியை பெற்றுக் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசாங்கத்துக்கு இதோட சேவை வழங்குகின்ற நிறுவனம் என்ற வகையிலே நிரந்தரமான வசதியான கட்டிடங்களை வழங்குவதன் மூலமாக இந்த பிரதேச மக்கள் சரியான ஒரு சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படுத்த வேண்டும் என்பதே இங்கு உள்ள கோரிக்கையாக இருக்கிறது.
இந்த கட்டிடத்தில் இடவசதிகள் போதாத காரணத்தினால் இலகுவாக வேலையை பூர்த்தி செய்ய முடியாமை.
இந்த விடயம் தொடர்பில் உயர் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளதாக தலவாக்கலை பிரதேச செயலாளர் எஸ். எஸ். பிரேமசிங்க நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.